ராசானே நாலு பேர்கிட்ட நாலு கிளாஸு மடக்குன்னு வாங்கி குடினே. இந்த பொழப்புக்கு மானங்கட்ட பொழப்புக்கு நீ எல்லாம் உயிர் வாழணுமா? அசிங்கமா இல்ல? ஈவரா சொல்லியிருக்காப்புல, பொண்டாட்டிய கூட நைட்டு விடுவேன் திமுக காரன், ஓட்டுக்காக எதுவும் செய்வான் அப்படின்னு சொல்ற நிரூபிச்சிட்டியானே. ஈவரா சொன்னது உண்மைதானே?
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற?
என்ன சொல்லியிருக்க? கடவுள் மீது எனக்கு கோபம் இல்லை, என் மனைவி தீவிர ராம பக்தை.
அந்த பயம் உங்களுக்கு இருக்கட்டும், புரியுதா?
எதுக்கு சொன்ன? அப்புறம் என்ன கூந்தலுக்கு நீ உன் பொண்டாட்டிய கிறிஸ்தவ முறைப்படி புதைச்ச? ராம பக்தர் தானே, அப்புறம் இந்து முறைப்படி தானே உன் சம்சாரத்தை புதைச்சிருக்கன நீ? எதுக்கு கிறிஸ்தவ முறைப்படி வந்து புதைச்ச வந்து?
டேலண்ட் எல்லாம் ஒண்ணு இல்ல சத்தப்ப. One two three.
ஏன்னா நீ கிறிஸ்துவன், உன் பொண்டாட்டி வந்து என்னதான் ராம பக்தரா இருந்தாலும் சிவபக்தரா இருந்தாலும் முருக பக்தரா இருந்தாலும் நீ கிறிஸ்துவங்கிறதுனாலத்தே வந்து கிறிஸ்தவ முறைப்படி உன் சம்சாரத்தை புதைச்ச. நீ வந்து எங்களை வந்து என்ன நான் பேசியிருக்க? இந்து நான் உபசாரிமா சொன்ன, அடுத்து நான் சொன்னேன் இந்து மதம் வந்து எய்ட்ஸ் மாதிரின்னு சொன்னேன், ஜெய் ஸ்ரீராம் சி அசிங்கம் அப்படின்னு பேசினேல, உனக்கு அசிங்கமா இல்ல? சோத்துல உப்பு போட்டு திங்கிறியா? இந்து உப்பு வாங்கி போட்டு சாப்பிடு, கூடுதலா ரோசை வரும், புத்தி வரும், அறிவு வரும். அதை விட்டு அசிங்கம் இல்லையா? இது மனைவி இறண்டாங்க, அவங்க வந்து அதை சொல்லி அவங்க ராம பக்தர் அப்படி இப்படின்னு சொல்லி ஓட்டு வாங்கணுமா அவசியம்? பயம் வந்துருச்சு, தோத்துருவோன்னு பயம் வந்துருச்சு. இதெல்லாம் உனக்கு தேவையா? எவ்வளவு இந்து மதத்தை எவ்வளவு இழிவா பேசியிருக்க.
எலெக்ஷன் வரைக்கும் அவன் தேவையில்லை, இது கூட தெரியாம.
இப்போ வெக்கமே இல்லாம எப்படியா ஓட்டு கேட்குற? இதுக்கு சின்ன பையன்ட்ட ஒணுக்க வாங்கி குடிச்சிட்டு போயிடலாமே, மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு போயிடலாமே. இது ஒரு ஈன பொழப்பா இல்லை. ஆனா ஈவரா சொன்னது கரெக்டுங்கிறது இப்போதேங்க நிரூபணமாகுது. ஆனா நீ என்னதையும் முக்குனாலும் முணங்கினாலும் மடக்குன்னு வாங்கி குடிச்சாலும் இந்த தேர்தலை நக்கிட்டு போகலைன்னா என்னன்னு கேளு. அவ்வளவு நீ பேசியிருக்க, அவ்வளவு பேசியிருக்க, ஊழல் பண்ணியிருக்க, அசிங்கப்படுத்தியிருக்க, இந்துக்களை பூரா இழிவுபடுத்தியிருக்க, தமிழர் நான் இழிவுபடுத்தியிருக்க, எல்லாம் செஞ்சுட்டு பக்கமே இல்லாமல் உன்னால் சூடு சோரணை இருந்தால் ஓட்டு கேட்டு போகக்கூடாதுங்க.
சரியான மீச வச்ச ஆம்பளையா இருந்தா, நெஞ்சில முடி முளைச்சவனா இருந்தா.
சூடு சோரணை இருந்தால் வந்து கூசமா, நாக்கு கூசாதா, ஒரு கூச்சம் இருக்காதா? மனிதன் தானே நீ. ஐயோ, ஆனால் திமுக காரனுக்கு இதெல்லாம் இருக்காதா? அது வேற கணக்கு. இருந்தாலும் ஏதாவது கொஞ்சமாவது இருக்குமே அப்படின்னு எனக்கு தோணுது. இப்படி வந்து உன் சம்சாரம் வந்து ராம பக்தன் சொல்லணும்னு அவசியமா? இதெல்லாம் வந்து ஐயோ இப்படி ஓட்டு வாங்கணுமா? அந்த ஓட்டை வச்சு நீ பணம் சம்பாதிச்சு அதை திங்கணுமா? அது உடம்புல செமிக்குமா? என்ன பொழப்படாது தமிழை போற்றி.